அனைவருக்கும் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புல்லனத்தில் குறள் பேசும் குரல் என்பதை பேச இருப்பவர் முனைவர் பி ரஹமத் பிபி, பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர், தேவியாக்குறிச்சியிலிருந்து. அதிகாரம் 52, தெரிந்து வினையாடல். குறள் எண் 511. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். இதனுடைய பொருள், நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டம் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவர்களாவார்கள். குறள் எண் 512. வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. இதனுடைய பொருள், வருமானம் வரக்கூடிய வழிகளை விரிவாக்கி வளங்களையும் பெருக்கி இடையூறுகளையும் ஆராய்ந்து நீக்கிட வல்லவனே செயலாற்றும் திறனுடையவன். குறள் எண் 513. அன்பு அறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான்கட்டே தெளிவு. இதன் பொருள், அன்பு, அறிவு, செயலாற்றும் திறமை, பேராசைப்படாத குணம் ஆகிய நான்கு பண்புகளையும் நிலையாக பெற்றிருப்பவரை தேர்வு செய்வதே நலம். குறள் எண் 514. எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். எவ்வளவுதான் வழிமுறைகளை ஆராய்ந்து தெளிந்து தேர்ந்தெடுத்தாலும் செயல்படும் பொழுது வேறுபடுகிறவர்கள் பலர் இருப்பார்கள். குறள் எண் 515. அறிந்தாற்றி செய்கிற்பார் அல்லால் வினைதான் சிறந்தான் என்றே வற்பாற்றன்று. இதன் பொருள், ஆய்ந்து அறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரை சிறந்தவர் என கருதி ஒரு செயலில் ஈடுபடுத்தக்கூடாது. கேட்டமைக்கு நன்றி. குறள் பேசும் குரல்.